ஓபிஎஸ் தான் பொதுச் செயலாளர், எடப்பாடிக்கு ஆப்பு வைக்கும் டெல்லி மேலிடம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை விட அரசியல் அனுபவம் வாய்ந்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. செங்கோட்டையன் இருக்கிறார், ஓபிஎஸ் இருக்கிறார், அதையும் தாண்டி நிறைய முன்னாள் முக்கியமான அமைச்சர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கிறார். இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பொதுச் செயலாளர் பதவிகள் என்பது கிடைச்சிருக்கிறது. அவரை விட அரசியல் அனுபவம் வாய்ந்த நபர்களுக்கு கிடைக்கல, ஆனால் இவருக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த பொதுச் செயலாளர் பதவியை குறுக்கு வழியிலே அடைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் அதை எதிர்த்து தான் சட்ட போராட்டம் நடத்தினார். அடுத்தடுத்த போராட்டம் நடத்தி பார்த்தார். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய உதவியும் நாடி பார்த்தார். இறுதி இன்ற வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்குகள் என்பது புறம் விசாரணையிலே போய்கொண்டிருக்கிறது. இரட்டை இலை சின்ன வழக்கு, பொதுச் செயலாளர் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் புறம் தேர்தல் ஆணையத்திலே பாத்தீங்கன்னா இந்த வரைக்கும் நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தான் இருக்கிறார் அப்படிங்கிற அங்கீகாரம் நமது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முதல் முதலாகவே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி ரத்து செய்தார். இருந்த போதிலுமே தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் தான். அது மட்டுமல்லாமல் நமது அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன விவகாரத்திலே ஓபிஎஸ் உடைய கருத்துக்களையும் நாங்களும் கேட்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் நமது ஓபிஎஸ் உடைய கருத்துக்களையும் கேட்டாங்க. சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே டெல்லி மேலிடத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இதற்கு மேல் சரிப்பட்டு வரமாட்டார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற சாரி நாடாளுமன்ற தேர்தலிலே ஓபிஎஸ் உடைய பேச்சை கேட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து தொகுதியில ஜெயித்திருக்கும் அதிமுக. ஆனால் இன்றைக்கு ஜீரோ ஜீரோ அப்படின்னு தான் ரெண்டு பேருமே ஜீரோல தான் இருக்கிறாங்க. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலுமே அதிமுக பாஜக கூட்டணி அமையவில்லை என்றால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கும் நட்டமா போயிடும். அதே போல வந்து நமது பாஜகவிற்கும் நஷ்டமாக தான் இருக்கும். அதன் காரணமாக தான் உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி என்பது அமைய வேண்டும். அப்படி அமையாவிட்டால் உங்கள் பொதுச் செயலாளர் பதவியிலே வேறொரு நபர் இருப்பார், அது ஓபிஎஸ் ஆகவும் இருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகியிருந்தது. அதன் காரணமாகத்தான் வருட நாட்களிலே மோடி அவர்கள் நம்ம தமிழகத்தில் வந்து வந்து ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் பாலம் திறப்புக்கு வர இருக்கிறார். அன்றைய தினம் நமது எடப்பாடி பழனிசாமி மோடியுடன் சந்திப்பு நடத்துவதற்கு நேரங்கள் கேட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.